Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளையில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. இந்த நாளில் கர்த்தருடைய சமத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 71வது சங்கீதம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். பாருங்க, என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். பாருங்க, தாய் வயிற்றிலிருந்து ஆண்டவர் தான் எடுத்தார். எத்தனையோ பேர் வயிற்றில் உருவாகும் போதே செத்து போகிறாங்க. வயிற்றில் உருவாகும் போதே அந்த பிள்ளை இல்லாமல் போயிடுது. சில பிள்ளைங்க உருவாக்கப்பட்டு 9 மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் பொழுது 10வது மாதத்தில் குழந்தை செத்து போகுது. பிரியமானவர்களே, ஆண்டவர் தாயின் வயிற்றிலிருந்து கர்த்தர் நம்மை எடுத்தார். பத்திரமாக நம்மை வெளியே கொண்டு வந்தார். அவருடைய ஊழியங்களை செய்ய, அவருடைய ராஜ்யத்தை கட்ட, அவருக்காக பிரகாசிக்க, அவருக்காக வாழ, அவருடைய விருப்பத்தை அறிந்து செயல்பட, அவருடைய ஆசைகளை நிறைவேற்ற கர்த்தர் நம்ம தெரிஞ்சுக்கிட்டார். பெரிய ஒரு விஷயம் பாருங்க. அதனால தான் இங்கே வசனம் சொல்லுகிறது, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். ஆண்டவர் துதிங்க. அவர் தாங்க நம்முடைய வாழ்க்கையில் அவரையே எப்பொழுதும் துதித்து ஆராதித்து கர்த்தரை கனப்படுத்தி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி அவருடைய ராஜ்யத்திற்காக பிரயாசப்படுங்க. உங்கள் தாயின் வயிற்றிலிருந்து அவர் தாங்க எடுத்தார். நிறைய நேரத்தில் நம்ம இப்படி சொல்லுவோம், எங்கள் அம்மாவை பார்த்து நம்ம பேசுவோம், நம்முடைய தாயாரை பார்த்து பேசுவோம், ஏம்மா என்னை பெத்த, தகப்பனாரை பார்த்து சொல்லுவோம், ஏன் என்னை பெற்றுக்கிட்டீங்க அப்படி கேட்போம். பாருங்க, பெற செய்கிறவர்களை, அதாவது பெற செய்கிறவர் கர்த்தர் என்று பைபிள் சொல்லுகிறது. பிரசவத்தை உண்டாக்குகிறவர் கர்த்தர். அவர் தான் பிரசவத்தை உண்டாக்குகிறார். கர்ப்பத்தை உண்டாக்குகிறவர் கர்த்தர். பிரியமானவர்களே, அவருக்கு சித்தமானதை அவர் செய்கிறார். ஆகையினால அப்பா அம்மா பார்த்து நீ ஏன் என்ன பெத்த, நீ எதுக்கு என்ன இப்படி பண்ண அப்படியெல்லாம் பேசாதீங்க. ஆண்டவர் தான் கர்ப்பத்திலிருந்து உங்களை வெளியே எடுத்து போட்டார். அவர்கிட்ட போய் கேளுங்க, என்னை ஆண்டவர் உருவாக்குனீங்க, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையினுடைய சித்தம் என்ன? எத்தனையோ நாட்கள் நான் அப்படி சொல்லி அழுதுருக்கிறேன். ஆண்டவர்கிட்ட போயிட்டு, நான் எதுக்கு ஆண்டவரே பிறந்தேன், என்னை ஏன் இந்த பூமியில் வச்சுருக்கிறீங்க, என்னை எதுக்காக இந்த பூமியில் உண்டாக்குனீங்க கேட்டிருக்கிறேன். அவருடைய அனாதி தீர்மானம், அவருடைய ஊழியத்தை செய்யும்படிக்காக, அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படிக்காக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். அவருக்காக வாழுங்க, அவருக்காக நில்லுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே உமக்காக வாழ, உமக்காக நிற்க ஆண்டவரே தாயின் வயிற்றிலிருந்து எடுத்து போட்டவர் நீரப்பா. நாங்கள் உம்மையே ஆராதிப்போம். ஹோ ஜீசஸ், இந்த பிள்ளைகளை எடுத்து போட்டவர் நீங்கள் தான்ப்பா. இந்த பிள்ளைகள் உம்மையே ஆராதிக்கட்டும், உம்மோடு கூட நிற்கட்டும், உம்மோடு கூட நடக்கட்டும். சாந்தா ரபாலா துடாக்காரா ஓ ரகா லமா சியாந்தா ரபாலா துடாத.
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். சாந்தா ரபாலாதியா, உன் வலது கையை பிடித்து நீ நடக்க வேண்டிய வழியில கர்த்தர் நான் உன்னை நித்தமும் நடத்துவேன். ரகாமா சியாந்தா ரபாலா துடாபாசியா. மக வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நனமுள்ளதாக்குவேன். நீ வற்றாத நீரூற்றைப் போலவும் வளமிக்க தோட்டத்தைப் போலவும் இருக்கும்படி கர்த்தர் நான் உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே செய்யுங்க. உடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், உடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.